வணக்கம் sri kuberan TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். வணக்கம் அன்பர்களே. ஒரு சுவையான அனைவரும் பயத்துடனும் எதிர்பார்ப்புடனும் எனக்கு என்ன ஆகும்னு ஒரு கேள்விக்கு ஆன்சர் கேட்குற ஒரு கிரகத்துடைய பெயர்ச்சி சனி பெயர்ச்சி. அந்த சனீஸ்வரனுடைய எஃபெக்ட், அவர் ஈஸ்வர பட்டம் வாங்கின கிரகம். அதனால் எதையுமே கரெக்டாக அளந்து கொடுப்பார் அப்படிங்கிறனால எல்லாருக்கும் கொஞ்சம் பயம் உண்டு. எப்போவுமே வாழ்க்கையில் ஒரு போலீசிங் அப்படிங்கிற போது பயத்தோடு இருப்போம் இல்லையா? யாரோ ஒருத்தர் நம்மளை கண்காணிக்கிறார் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். அந்த மாதிரி பயத்தில் தான் சனீஸ்வர பயமும் நமக்கு. காலங்களிலே மகாபாரதத்தின் அடுத்தது ராமாயண யுத்தங்களில் வரும்போது ராமாயணத்திலே ஒரு காலகட்டம் வருகிறது. ராவணன் தனக்கு ஒரு நல்ல மகன் பிறக்க வேண்டும், அனைத்து விதமான பலமும் கொண்டு இருக்க வேண்டும் அப்படின்னு யோசிக்கிற போது கிரகங்களினால் இருக்கக்கூடிய மாற்றங்கள் எதுவும் வந்து கூடாதுன்னா எல்லா கிரகத்தையும் பிடிச்சி ஒரு இடத்துல வச்சுருவார். அப்படி வைக்கும்போது அது ரொம்ப சக்தி வாய்ந்ததாக ஆகிவிடுமோ என்ற பயத்திலே எல்லாரும் தூண்டுவார்கள். அந்த தூண்டுதலின் பேரி சனீஸ்வரன் ஒரு கட்டத்தை காலை தாண்டி வச்சிருவாராம். அதனால் அவர் கால் வெட்டப்படுகிறது, துண்டாடுகிறது அப்படின்னு ஒரு கோட்பாடு உண்டு. அதனால் சனீஸ்வர கிரகத்தினுடைய தாக்கத்திலே ஒரு கால் அப்படிங்கிறது ஊனமாக இருக்கும்னு மனசில் வச்சுப்பாங்க. ஏன் எதுக்குன்னா, சத்திய சோதனை வரும்போது தன்னை பலி கொடுக்கக்கூடிய ஒரு எண்ணமாக இருக்கக்கூடியவர் சனீஸ்வர கிரகம், தன்னை முன்னிறுத்திக் கொள்ளவர். அப்படி தான் சனி தாக்கம் கொண்டவர்கள் எல்லாருமே தனக்காக உழைக்கக்கூடியவர் மட்டும் இல்லாமல் ஊருக்காக உழைக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிற ஒரு பெரிய சுறுசுறுப்பு, தன்னை வருத்தி கொள்வது, இதிலெல்லாம் ரொம்ப பெயர் போனவர்கள் இந்த சனீஸ்வர கிரகத்தை ஆட்கொண்டவர்கள். அப்படிப்பட்ட ஆட்கொண்ட தன்மையினாலே சனி பகவான் வந்து விட்டாருன்னா எங்கே நம்மளை பிடிச்சிக்குமோன்ட்டு நார்மலாக சொல்லுவாங்க. வீட்டுக்குள்ளார வெளியில் போயிட்டு வரும்போது கால் உள்ளங்காலேருந்து நல்லா தேய்ச்சி அலம்பிட்டு வாங்க, அது வழியாக சனி உள்ளே வந்துடுவார் அப்படின்வாங்க. அந்த பயம் இருக்கும். ஆனால் காலை கையெல்லாம் அழுவிட்டு தான் உள்ளே வருவாங்க. இன்றைக்கி மாடர்ன் லைஃப்பில் எல்லோரும் எப்போ வேணால் உள்ளே போகிறோம், அதனுடைய தாக்கங்களை நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் பழைய காலத்தில் நம்ம அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். வாசலில் தண்ணி இருக்கும், அதில் காலை கழுவிட்டு தான் காலை நல்லா உள்ள காலை அழுத்தி தான் உள்ளுக்குள்ளார வருவோம். இப்படிப்பட்ட ஒரு தொடர் விளைவுகளை கொடுக்கக்கூடிய சனீஸ்வரன் தன்னுடைய கிரக நிலைகளிலே எங்கெங்கே உட்காருகிறார்களோ அந்த உட்கார்றதிலும் பார்வை பலத்தினாலும் நிறைய பலனை நமக்கு கொடுப்பார். சனிக்கு ஒரு பார்வை பலம் உண்டு என்றால் மூன்றாம் பார்வை அப்படின்னு ஒரு பார்வை, ஏழாம் பார்வை அப்படின்னு ஒரு பார்வை, பத்தாம் பார்வை ஒரு சிறப்பு பார்வை, மூன்று விதமான பார்வைகள் உண்டு. எல்லா கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை உண்டு.
அதில் இந்த சனீஸ்வர பகவானுக்கு எக்ஸ்ட்ராவாக 3 10ங்கிற பார்வையும் உண்டு. இந்த 3 என்றால் முயற்சி, 10 என்றால் ஜீவனம். அப்போ முயற்சியும் ஜீவனத்தையும் கட்டுக்கோப்பில் கொண்டு போகக்கூடியவர் இவர். கலத்திரம் ஏற்கனவே நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னா பார்ட்னர் ரிலேட்டட் மேட்டரும் இவர்கிட்ட தான் இருக்குதுன்னு வச்சுக்கணும். இப்படி சனீஸ்வரன் தன் கட்டுக்கோப்பிலே இந்த 3 பார்வைகளையும் வைத்துக்கொள்வது மட்டுமில்லாமல் தான் உள்ளே நுழைக்கக்கூடிய அந்த கிரக சூழ்நிலைகளே நம்ம சொல்லுவோம் இல்லையா, சனி வந்துடுத்து சார் அப்படின்னு சொல்லுவாங்க. சனீஸ்வர பகவான் என்னை உள்ள தாக்கல் வந்துட்டார், எனக்கு இப்போ 7.5 சனி சார் அப்படின்வான். 7.5 வருடம் ஆகும் 3 விதமான கட்டங்களை மாறுவதற்கு. எப்படி ஒரு 12 கட்டம் சைக்கிள் வரணும்னா 30 வருஷம் ஆகிடும். இப்படி 30 வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு கூடிய சைக்கிளில் இப்போ நடக்கக்கூடியது 29 மார்ச் 2025 அன்று பங்குனி மாதம் 15ஆம் தேதி அமாவாசை இரவு 9:44 சனீஸ்வரன் அவர்கள் இப்போ இருக்கிற கும்பம் என்ற ராசியிலிருந்து மீன ராசிக்கு மூவ் ஆகிறார். இந்த பெயர்ச்சி ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்னாக்கா 30 வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கிறது மட்டும் இல்லை, இத்தனை நாள் சனிக்கு ஆட்சி வீடாக இருந்தது மகரம் கும்பம் அப்படின்னு 2 வீடு. இந்த ஆட்சி வீட்டை விட்டு கிளம்புறார். ஆட்சி வீட்டை விட்டு கிளம்புறது மட்டும் இல்லாமல் இவர் பயணிக்க போகக்கூடிய அடுத்த கட்டம், அதாவது நம்முடைய மீனராசிக்கு அடுத்தது இருக்கக்கூடிய மேஷராசின்னு சொல்லுவோம். மேஷராசியிலே சனி நீச்சம் அடைவார்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அப்படி தன்னை குறைத்து கொள்ளக்கூடிய ஒரு எண்ணத்துக்கு அவர் தள்ளப்படுகிறார் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையிலே இந்த சனி பெயர்ச்சியானது இப்பொழுது நகரவிருக்கிறது. சனி பெயர்ச்சி நகரம் அன்று ஒரு விசேஷமான நாள் என்ன என்றால், அன்னைக்கு சனிக்கிழமை, அன்னைக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம், இந்த ரெண்டு சேர்ந்தது ஒன்றும் இல்லை, அன்னைக்கு அமாவாசை. இப்படி 3 விதமான காம்பினேஷனில் அன்னைக்கு சனி மூவ் ஆக போகிறார். உத்திரட்டாதி என்ற நட்சத்திரமும் சனியுடைய நட்சத்திரம், சனிக்கிழமை அவருடைய சேம் டே அமாவாசை அப்படிங்கிறது தர்ப்பணங்கள் முன்னோர்களுக்கான திதிகள் கொடுக்கக்கூடியது. இது சனிக்கு ரொம்ப பிடித்தமான விஷயம். அப்போ தனக்கு பிடித்த நாளிலே, தன்னுடைய நாளிலே, தன்னுடைய திதியிலே, தன்னுடைய நட்சத்திரத்திலே அவர் மூவ் ஆக போகிறார். அப்படிங்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக ஒருத்தர் கிளம்புவாங்க ஊருக்கு கிளம்பும் போது, அப்படி ஊருக்கு கிளம்புறார் அப்படின்னா இதனுடைய பலன்கள் எப்படி இருக்குன்றது நம்ம விபரீதமாக நல்லா பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறதுனால் சனியை நம்ம வந்து ரொம்ப அட்டன்டிவாக பார்க்க வேண்டியிருக்கும். அதே மாதிரி நார்மலாக சொல்லுவோம், அஷ்டமத்தில் சனின்னு. சனி 8ஆம் இடத்துல உட்காந்து அஷ்டமத்தில் சனி, 4ஆம் இடத்துல சார் அவர் அர்த்தாஷ்டம சனி சார் எனக்கு அப்படின்வான். அவர் நேராக எழுத உட்காந்தா சப்தமத்தில் சனி உட்காந்துருக்கார் சார்வான். அப்போது சனி எங்கே அமர்ந்தாலும் அவரை பற்றி பயம் ஒன்று இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா? அப்போது சனி எங்கே இருந்தால் நமக்கு பயம் இருக்காதுன்னா 3ஆம் இடத்துல அமர்ந்துட்டா பயம் இருக்காது. ஏன்னா அவருடைய பார்வை இடம்.
ஆறாம் இடத்துல போய் மறைவு ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல போனாலும் பயம் இருக்காது. அதே மாதிரி லாபஸ்தானம்னு சொல்கிற இடத்துல சனி இருந்தால் அவருடைய பயம் நமக்கு இருக்காது. சனி என்னுடைய ராசியிலேருந்து 11வது இடம்னு சொன்னால் லாபத்தை கொடுக்கக்கூடியவர், உழைத்தால் காசு வரும், அவ்வளோதான். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் எப்படி மனசில் வச்சுக்கணும்னா, எவ்வளோ தூரம் நேர்மையாக இருக்கிறோமோ, எவ்வளோ தூரம் தம் வேலையை ஒழுங்காக பண்ணுறோமோ, எவ்வளோ தூரம் அக்கௌண்டபிலிட்டின்னு ஒரு வார்த்தை உண்டு, நான் எல்லாத்துக்கும் பொறுப்பு அப்படின்னு சொல்கிறோமோ, இவங்களெல்லாம் ஒன்றுமே பண்ணாது அப்படிங்கிறது தான் இந்த சனியுடைய நுட்பமான விஷயம். பயப்பட வேண்டியதே இல்லை. முயற்சிகளை நான் செய்து கொண்டே இருப்பேன், வேலையை நான் வெற்றி நோக்கி பயணித்து கொண்டே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு சனி எப்பயும் கொடுத்துக்கிட்டே இருப்பார். சனி போன்று கொடுப்பாரே இல்லை, அவ்வளோ அழகாக கொடுப்பார். தனகாரகன் அவர். கொடுக்கறதுல வச்சுட்டு செய்கிறதுனா வஞ்சனையே இல்லாமல் செஞ்சு கொடுப்பார். அதனால தான் உழைத்தால் உயர்வு அப்படிங்கிற ஒரு பெரிய பழமொழி இருக்குல்ல நம்மகிட்ட. அந்த உழைப்புக்கு முழு முதற் பொருள் யாருன்னா சனீஸ்வரன். எவ்வளோ தூரம் ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ, ஹார்ட் ஒர்க் பேஸ் அப்படின்னு சொல்லுவான். எவ்வளோ தூரம் உழைக்கிறோமோ அவ்வளவு தூரம் நமக்கு பொருள் வரவை கொடுக்கக்கூடிய அத்தனை பலத்தையும் கொண்டவர் சனி ஈஸ்வரன். அதனால தான் ஈஸ்வர பட்டம் வாங்கியிருக்கார் அவர். அந்த ஈஸ்வர பட்டம் வாங்கின சனி எப்படியாவது நமக்கு பணத்தை கொடுத்து வாழ்க்கையிலே ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க வேண்டும் என்றதுனாலே காகத்வாஜ விட்மகே கட்கஸ்தாய தீமிகி தன்னோமந்த பிரச்சோதயாத்துன்னு அந்த அவருடைய காயத்ரியை சொல்லி அவரை வழிபாடு செய்யணும். சனிக்கிழமை அன்னைக்கு செய்கிறது. அவர் காகத்வாஜ விட்மகேனோ அவருடைய வாகனம் வந்து காகம். அந்த காகத்துக்கு உணவளிக்கிறது. அவருக்கு ரொம்ப பிடித்தது பித்ருகாரியங்கள்னும் போது எள்ளு சாதங்கள் பண்ணி விநியோகம் பண்ணுறது. அவருக்கு கருப்பு அப்படின்னு பிடிக்கும். ஆனால் வஸ்திரமே கருப்பு. அதனால் கருப்பு கம்பளி, கருப்பு வஸ்திரங்கள் இதெல்லாம் தானம் பண்ணுறது. இதெல்லாம் நமக்கு கொடுக்கக்கூடிய பரிகார பலன்களாக இருக்கிறது. அதே மாதிரி இந்த காலகட்டங்களிலே ஒரு தடவேனும் காசிக்கு சென்று பித்ருக்களுக்கு காரியம் செய்யும்போது வரக்கூடிய சனி தாக்கங்கள், எதிர்மறை தாக்கங்கள் இருந்தால் அது குறைந்து நேர்மறையாக பெனிஃபிட்டாக வந்து சேரும்னு சாஸ்திரம் இருக்குது. அதனால் இதை அப்படியே பயன்பாடாக பண்ணும்போது சனியை பார்த்து பயப்பட வேண்டாம். அவர் நமக்கு உழைப்பவருக்கு இந்த உழைப்பாளி இல்லாத நாளே ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி உழைக்கிறவனுக்கு அப்படியே காசு கொடுக்கக்கூடிய கைக்கு கையா நம்மளோட அமைதியாக நம்ம கூட இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு தெய்வம் யாருன்னா சனீஸ்வர தெய்வம். அதனால் தொடர்ந்து என்னென்ன ராசிக்கு என்னென்ன பலன் என்று தொடர்ந்து பார்ப்போம். வணக்கம். காகத்வாஜ வித்மஹே கட்கஸ்தாய திமிஹே நன்னோ மந்த பிரச்சோதயாத். கடகராசி அன்பர்களே, இந்த சனியுடைய காயத்ரி மந்திரத்தை தெரிந்தவர்கள் தொடர்ந்து பாராயணம் செய்து கொள்ள வேண்டும். இந்த பர்டிகுலராக சனி பெயர்ச்சியில் ஏன் எனக்கும் சனிக்கு என்ன சார் தொடர்பு? அவர் தான் என்னுடைய அஷ்டமத்தை தாண்டி போயிட்டாரே, 9ஆம் இடத்துக்கெல்லாம் போயிட்டார், நான் ஏன் சார் கவலைப்படணும் அப்படின்னா, அஷ்டமாதிபதியில் இருக்கும்போது அஷ்டமத்து சனி அப்படிங்கிற கான்செப்ட் இருக்குது. ஆனால் சனியானவர் 9ஆம் இடத்துக்கு போன உடனே பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனியானவர் ட்ராவல் செய்யக்கூடிய விஷயம்னால தந்தையின் உடல்நிலை பாதிப்பு அப்படின்னு ஒரு விஷயம் உண்டு. ரெண்டாவது, 9ஆம் இடம்னாலே செய்கிற தொழில்னு பேர். 10ஆம் இடத்தினுடைய தொழிலை இங்கே தான் பில்ட் பண்ணுவோம். இந்த பில்ட் பண்ணக்கூடிய வேலைக்கு மனு போடுவது, வேலை தேடுவது, இங்கேருந்து அங்கே மாறலான்னு இடமாற்றங்களை தேடிக்கொண்டிருப்பது, எனக்கு ஒன்றும் உயர்வு வரவில்லை, பதவி உயர்வு வரவில்லை, சம்பள உயர்வு வரவில்லைன்னு ஏகப்பட்ட லிஸ்ட்டு நம்ம சொல்லுவோம் இல்லையா? இந்த லிஸ்ட் எல்லாத்துக்கும் சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்னு சொல்லக்கூடிய விஷயம் யாருன்னா இந்த சனீஸ்வரர். இவர் தான் மார்க் போட போகிறார். அப்போ எதையும் தடை பண்ணாமல் நமக்கு கொடுக்கணுன்னா அஷ்டமத்துலேருந்து விலகிட்டார்னு சந்தோஷப்பட்டாலும் இன்னும் நான் இருக்கேன் அப்படிங்கிற இண்டிகேஷனோடு தான் இருக்கார். அப்போது நம்ம சனீஸ்வரனை ரொம்ப நல்லா பயபக்தியோடு பார்க்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. உங்களுடைய ராசிக்குள்ளே வரும்போது சனி உச்சமடைவார். சாரி, உங்கள் ராசியிலே பூச நட்சத்திரத்திலே வரும்போது குரு உச்சமடைவார். அப்போது பூச நட்சத்திரங்கிறது சனியோட நட்சத்திரம். அந்த குருவோட வீட்டில் இப்போ இருக்கார் சனி. அப்போ அந்த கோரிலேஷன் பார்த்தீங்கன்னா எந்த உச்சமடைய போகிற ஒரு ராசியின் பாதத்துக்கு இங்கே நான் கட்டியும் சொல்கிறேன் உள்ளே வந்திருக்கார். உள்ளே வரும்போது பூரட்டாதி அப்படிங்கிற நட்சத்திரத்தின் பாதத்துக்குள்ளே தான், அது குருவுடைய பாதத்துக்குள்ளே தான் குருவோட வீட்டுக்குள்ளே நுழையிறார். அப்போது உங்களுக்கு ஒரு ப்ளஸ் இருக்குது. காரிய நாசம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். ஆனால் நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்து விட்டீர்கள் என்றால் அந்த தடைகள் உங்களை ஒன்றும் பண்ணாது, டிலே உங்களை அஃபெக்ட் பண்ணாது. எப்போது நிறைய பெரியவர்களின் அனுகிரகத்தையும் ஆசீர்வாதத்தையும் கலெக்ட் பண்ணணும். இப்போ உங்களுக்கு வேலையே தான், எவ்வளோ முடியுமோ பூர்வ புண்ணியஸ்தலம் அப்படிங்கிறதுலலாம் நேராக எங்கெல்லாம் காசி ராமேஸ்வரம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போய் பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களெல்லாம் செய்து எவ்வளோ தூரம் நீங்கள் புண்ணியங்களை சம்பாதிக்க முடியும்னு ட்ரை பண்ணுங்கள். குலதெய்வ வழிபாடு எல்லாம் விட்டு போயிருந்தேன்னா கொஞ்சம் அதெல்லாம் எடுத்து செய்யுங்க. உங்களுக்கு இப்போ ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். உண்மையிலேயே இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யணுமா செய்ய வேணாமான்னு யோசிக்க வேண்டாம். உங்களுக்கு நல்ல ஒரு ஜாதக கட்டமாக இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக கடகடன்னு இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும். இல்லாதவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் இது. அப்படி பண்ணினீங்கன்னா என்ன ஆகும்னாக்கா, இந்த சேட்டன் உள்ளே வந்த சனியானது பூரட்டாதி நட்சத்திரத்துக்குள்ளே குருவோடைய நட்சத்திரத்துக்குள்ளே இருக்கிறவர் அடுத்தது நடக்கக்கூடிய காலங்களிலே உத்திரட்டாதி என்று தன்னுடைய சுயசாரத்துக்குள்ளே போயிடுவார்.
தன்னுடைய இடத்துக்கு போனவுடனே கலெக்டிவாக பார்ப்பார், யாரெல்லாம் சிஸ்டமேட்டிக்காக தெய்வ வழிபாட்டுக்குள்ளே இருக்கிறாங்க. முதல்ல சனீஸ்வரனுடைய கோட்பாட்டில் ஒன்று சமய வழிபாட்டை கரெக்டாக ஒழுங்கு மரியாதை அதை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கிறவங்க அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டடாக நம்ம சொல்லுவாங்க இல்லையா, பழைய மாதிரி ஆர்த்தோடாக்ஸாக இருக்கும் சார் அப்படின்னு சொல்லுவான். எப்படியோ அவங்க வந்து அந்த தன்னுடைய சமயத்தை தன்னுடைய சமூகத்தை விட்டு கொடுக்காமல் தெய்வ வழிபாடு செய்வது அப்படின்னு வச்சுருக்காங்க இல்லையா, அந்த நெறிமுறையிலேருந்து விழுகாமல் இருப்பது. அப்படி இருக்கிறவங்கள முதல்ல இவர் கை தூக்கிடுவார். ஃபஸ்ட்டு வா உன்னை பிடிச்சிக்கிறேன்னு தூக்கிட்டு வருவார். அப்போ கடகராசிக்குள்ளே இருக்கிற அன்பர்களுக்கு ஃபஸ்ட்டு விஷயம் என்னது, தன்னுடைய நெறியிலிருந்து ஒரு விஷயம் கூட பாயிண்ட்டு மாற்றக்கூடாது. யாருன்னா அந்த மாதிரி வீட்டு வழக்கங்களிலிருந்து கொஞ்சம் மாறுவதாக இருந்தால் கைண்ட்லி கொஞ்சம் ரீகன்சிடர் பண்ணி உள்ளே வந்துடுங்க பழைய மாதிரி. ஏன்னா உங்களுக்கான காரிய தடைகள் உங்களால் தாங்க முடியாத அளவுக்கு எஃபெக்ட் கொடுத்துரும். ஏற்கனவே அஷ்டமத்தில் உங்களுக்கு எஃபெக்ட் கொடுத்துருச்சு, இன்னும் கூட வேணுமா என்ன? வேண்டாம், கொஞ்சம் மாற்றிக்கிறது நல்லது தானே, அதனால் மாற்றிக்கிடலாம். பொருளாதார விஷயத்தில் எதிர்பாராத செலவுகள் எல்லாம் கொடுத்துருவார். அப்போ அதுவும் வேண்டாம் எனக்கு. எனக்கு ஒழுங்காக லாபம் வரணும், எனக்கு பொருள் வர செலவோ கன்ஃபியூஷனான ஸ்டேட்டஸோ எனக்கு முன்னே போகிறதுக்கு வழி இல்லாமல் பின்னடைவான தங்கி போகிறதுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி தங்கி போய் கசடு மாதிரி எனக்கு இருக்கிறதுக்கு எனக்கு வேண்டாம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா கன்ஃபார்மாக நீங்கள் யோசிக்க வேண்டிய மெத்தட் என்னது, மொமெண்டம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி நான் பாசிட்டிவோடு போகணும். அப்போது நான் எவ்வளோ தூரம் என்னை முன்னிறுத்தி செய்யக்கூடிய வேலைகளெல்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு நான் இந்த கூட்டத்தோடு அழகாக எல்லாத்தையும் செய்வேன், எந்த விதத்திலும் டீவியேஷன் பண்ண மாட்டேன், இதெல்லாம் எழுதணும். பேப்பரில் எழுதி உங்கள் பெற்றோர்களை முதலில் மதிக்க வேண்டும். கடகராசிக்காரர் அவருடைய ஆசீர்வாதத்தை வாங்க வேண்டும். குருமார்களின் ஆசீர்வாதத்தை வாங்க வேண்டும். இதெல்லாம் தான் ரூல். மூன்றாவது, குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தை வாங்க வேண்டும். இப்படி பண்ணினீங்கன்னா என்ன ஆகும்னா 9ஆம் இடத்துக்குடைய மெரிட் ஃபுல்லாக உங்களுக்கு வந்துடும். அப்படி வந்ததுன்னா என்ன ஆகணும், வந்த கஷ்டம் போயிடும். நான் சொல்லுவேன் இல்லையா, மழை போல் வந்தது பனி போல் நீங்கி விட்டதுன்னு. பயப்படாமல் நீங்கள் சென்ட்ரலாக ப்ரொசீட் பண்ணலாம். நீங்கள் எதிர்பாராதவருமா உங்களுக்கு எதிர்பாராத வகையில் பண வரவு கொட்டுன்னு சொல்லலாம். அதிர்ஷ்டம் வரும்னு சொல்வேன் நான் நார்மலாக. அதிர்ஷ்டங்கள் வேறு வேறு வகையில் உங்களுக்கு செல்வம் வர்றதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். புதிய ஆடை ஆபரணங்கள் எல்லாம் வருவதற்கும் இந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தடைபட்டிருந்த குழந்தைகள் கல்யாணம் போன்றவை, எங்கள் வீட்டில் அடுத்த வாரிசே வரல சார், இப்போ பாருங்கள், இதெல்லாம் பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் கல்யாண சத்தம் கேட்கும், குழந்தை சத்தம் கேட்கும், நல்ல மருத்துவ செலவெல்லாம் போய் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கக்கூடியது. சுற்றுலாக்கள் போக வேண்டியது தான். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆஸ்பத்திரி போகிற மைண்ட் செட்லெல்லாம் மாற்றிட்டு இனிமேல் கொஞ்சம் எக்ஸ்கர்ஷன் போகிறேன் சார், இந்த ஊரில் கொஞ்சம் ஃபாரின் ட்ரிப்லாம் போயிட்டு வரேன் சார். ஏன்னா நீங்களும் நீர் ராசி, இங்கே சனியான வந்திருக்கிறதும் நீர் ராசி. கடல் கடந்து போய் ஃபாரின் ட்ரிப்ஸ்லாம் போயிட்டு வரதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிலாம் கொடுத்துருவார். இதெல்லாம் வந்து அப்படியே நடக்கக்கூட அப்படியே அந்த என்ன சொல்லுவா, what are the probable வேர்ட்ஸ்ன்னா அதை தான் கொடுக்குறேன் நான். சும்மா கதையெல்லாம் கட்டலை, அதெல்லாம் கரெக்டாக நடக்கக்கூடிய விஷயந்தான் இதெல்லாம். அதனால் வெளிநாடு செல்வதற்கு, வெளிநாட்டு வர்த்தகங்கள் சம்மந்தப்பட்டதுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு சப்போர்ட்டிவ் பெனிஃபிட்டை கொடுக்கக்கூடிய ஒரு நல்லது ஒரு காலகட்டம் இந்த சனி பெயர்ச்சி. அதனால் கடகராசிக்கு அன்பர்கள் அவசியம் சனீஸ்வரனுடைய வழிபாட்டை ரொம்ப கிளியராக பண்ணிகிட்டே வாங்க. சனீஸ்வரன் வழிபாடுன்னாக்க கால பைரவருக்கு வழிபடுதல், சிவன் வழிபடுதல், அதே மாதிரி விஷ்ணு சம்பந்தப்பட்டதுன்னா ஆஞ்சநேயரை வழிபடுதல், இதெல்லாம் ரொம்ப முக்கியமான வழிபாடுகள். இதெல்லாம் பண்ணும்போது நேச்சுரலி சனி உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாருங்கிறதுல எந்த விதமான ஐயமில்லை. இந்த சனி பெயர்ச்சி உங்களை பெரிதளவும் பாதிக்காமல் இருப்பதற்கான அத்தனை வகையான வழிமுறைகளும் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.